வோடஃபோனுடைய ஷேர் கிட்டத்தட்ட இருபத்தி மூணு பர்சன்டேஜ் இன்னைக்கு ஒரே நாள்ல இன்க்ரீஸ் ஆயிருக்கு. என்ன ப்ரோ சொல்றீங்க? ஏற்கனவே லாஸ்ட்ல இருக்க ஒரு கம்பெனியோட ஷேர் பிரைஸ் எப்படி சடனா இவ்வளவு டிமாண்டுக்கு போகும் அப்படின்னா, ஏற்கனவே வோடஃபோனுக்கு வந்து ஒரு thirty six thousand nine fifty crores கவர்மெண்ட்டுக்கு டியூ பே பண்ண வேண்டியிருக்கு. பட் அவங்க பே பண்ணாதனால கவர்மெண்ட் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்க வந்து அதை வந்து ஈக்விட்டியா கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்கிறோம், ஒரு ஷேருக்கு டென் ருபீஸ் வேல்யூவேஷன் கொடுத்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா வோடஃபோனுடைய ஷேர்ஸை டேக் ஓவர் பண்ணிட்டாங்க. ஏற்கனவே கவர்மெண்ட் வந்து வோடஃபோன்ல twenty two point six percentage shares வச்சிருக்காங்க. இப்போ இந்த டேக் ஓவரையும் சேர்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் கிட்ட forty eight point double nine percentage shares வந்து இருக்கு. ஸோ இது வந்து அந்த கம்பெனிக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ் நியூஸ். அது மட்டும் இல்லாம அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வோடஃபோன் கம்பெனியுடைய கண்ட்ரோல் அத்தாரிட்டி அவங்களுடைய ப்ரொமோட்டர் கிட்ட தான் இருக்கும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால வந்து அந்த ஷேர் பிரைஸ் என்ன ஆகுதுன்னா ஆட்டோமேட்டிக்காவே வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே நேரத்தில் சிட்டி புரோக்கிங் லிமிடெடும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வோடஃபோனுடைய பிரைஸ் டார்கெட் டுவெல் ருபீஸ் அப்படின்ட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால வந்து பப்ளிக்குமே வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த ஷேர்ஸ்ல வந்து இன்வெஸ்ட் பண்றாங்க. ஸோ நீங்க ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டரா இருக்கீங்க, ஷார்ட் டேர்ம்ல ஒரு நல்ல பெனிஃபிட்ஸ் பார்க்கணும் அப்படின்னா வோடஃபோன் இந்தியால இப்போதைக்கு இன்வெஸ்ட் பண்றது ரொம்பவே நல்லது. ஸோ உங்களால முடிஞ்ச வரைக்கும் ஷேர்ஸ் அக்குமுலேட் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா ஒரு லாங் டேர்ம்ல நல்ல பெனிஃபிட்ஸ் எடுக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு.